வணக்கம் உறவுகளே. வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று தாழ்வழுத்தமானது காற்று தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது வடமேற்காக நகர்ந்து வருவதால் இலங்கை திருநாட்டின் வடக்கு மற்றும் வடமே மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழை பெய்து வருகின்றது. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு கடலோர கரையங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் காற்றின் வேகம் ஐம்பது கிலோமீட்டருக்கு மேற்பட்டதாக வீசுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அத்துடன் இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையினால் பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அவர்களுக்கான தங்குமிட வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டதாக அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மற்றும் மட்டக்களப்பில் அதிகளவானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கனமழை காரணமாக பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. முக்கியமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் பிரதான பாலமாக காணப்படும் வட்டுவாகல் பால வீதி முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்தனர். எனவே அவ்வீதியை பாவிப்போர் கவனமாக பாவிக்குமாறு போக்குவரத்து போலீசார் அறிவுறுத்தி நிற்கின்றனர். அத்துடன் நாட்டில் காணப்படும் கடும் காற்று காரணமாக பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பல வாகனங்களுக்கும் சேதம் ஏற்படுவதாக அறிய கிடக்கின்றது. ஆகவே தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுமாறும் வீதியில் பயணம் செய்வோர் உயர்ந்த மரங்கள் தொடர்பாக அவதானம் இருக்குமாறும் பிரதேச செயலகத்தினூடாக வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். கனமழை மற்றும் காற்றின் வேகம் காரணமாக மீனவர்கள் பல நாட்களாக கடலுக்கு செல்லவில்லை. அவர்களின் கருத்துக்கள் பின்வருமாறு. வணக்கம் அண்ணா. புயல் மற்றும் கனமழை தொடர்பான எச்சரிக்கையின் காரணமாக நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றி, ஏனெனில் க கடற்கரையோரங்களில் வசிக்கும் நீங்கள் பாதிப்படைய சந்தர்ப்பம் அதிகம் என்பதால் நீங்கள் மேற்கொண்ட முன்னாயத்தங்கள் பற்றி கூற முடியுமா?
இப்போ நாங்கள் கணக்கில் இருக்கிற போட்டெல்லாம் இப்போ கணக்குதம் பின்னுக்கு இழுத்துருக்கிறோம். வெள்ளங்கள் எல்லாம் அது கிட்ட இருக்கு, வெள்ளங்கள்லாம் இருக்குது. கடல் அலையெல்லாம் கொஞ்சம் பாரிய தூரத்துக்கு ரோட்டுக்கிட்ட அடிக்குது. இப்போ வாழ்வாதாரம் கொஞ்சம் சரியான கஷ்டங்களாக கிடக்கு. இப்போ மீன் பிடிக்கிற அதெல்லாம் போகவும் இல்லாது சரியான காற்றும் சரியான மழையுமா கிடக்கு. வெள்ளங்கள் வீடு ஃபுல்லாக வெள்ளங்கள் ஃபுல்லாக வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம். வீட்டுல வலை வீசலாம் போல கிடக்கு. அப்படி தண்ணி நிற்கிது வீடு ஃபுல்லா. சரியான இப்போ சரியான சிக்கலுக்கு மாட்டுப்பட்டிருக்கிறோம்.
அப்புறம் எத்தனை நாளைக்கு நீங்க கடலுக்கு போகவே இல்லை?
இப்ப கடல் போனா ஒரு பதினஞ்சு இருபது நாள் அஞ்சு மக்கள் அடிக்க வலிக்கிட்டு அதுக்குள்ள போட்டெல்லாம் பின்னுக்கு எடுத்துட்டு அது இந்த சூறாவளின்னு சொல்லி அதோட இன்னும் ஒரு பயமா கிடக்கு எங்களுக்கு.
நீங்கள் வானிலை அறிவிப்புகளை எவ்வாறு தெரிந்து கொள்கிறீர்கள்?
இப்போ டிவி வழி ரேடியோ வழி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு சூறாவளி மாவட்டம் எல்லாம் சொல்லிக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பயமாக தான் கிடக்கு. யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு இரவு இரவு படுக்கிறோம், விடிய ஒழும்பும் போட்டு தெரியாம கிடக்கு. சுனாமி வந்து கொண்டு வருமோன்னு தெரியாம ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்க? அது சம்பந்தமா ஏதாவது இந்த சூறாவளி இடம்பெயர்ந்து வந்தா அதுக்கு ஏற்பாடு?
ஏற்பாடுன்னா செய்ய இல்லை.
பெருசா
அது எங்களுக்கு அரசாங்கம் தான் பார்த்துக்கிறது. அது எங்களை வேற இடங்களுக்கு மாற்றக்கு அது வழிகள் செய்யணும்.
அதாவது இப்ப அரசாங்கம் என்று சொல்லி பிரதேச செயலர் இது சம்பந்தமா உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறார். கடற்கரை வந்து நீங்க
ஓ எல்லாம் எல்லாம்
ஓ நேற்று மாலை இலவன்ஸ் பண்ணி எல்லாருக்கும் அறிவிச்சார், அவதானமா இருக்க சொல்லி.
அதுக்கு ஏதாவது உதவிகள் செஞ்சிருக்காரு? இல்ல குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கா உங்களோட பிரதேசத்துல ஒரு சில பேர்?
இடம்பெறலாம் அப்படியே இருக்கணும்.
இன்னும் இடம்பெற இல்லை. ஆனா வெள்ளப்பெருக்கு வந்து பெரிய குடும்பம் அவதிப்படுகிறது. இன்னும் இடம்பெற
இடம்பெயர்வை பார்த்துக்குவேன். இதுல எத்தனை தொடர்பு எதிர்பார்க்கிறீங்க நினைக்கிறீங்க? மீன் அதாவது கடற்கரை ஏற்பாடுகள் உங்களோட எதிர்பார்ப்பு?
இன்னும் ரெண்டு நாளைக்கு இருக்குன்னு எங்களுக்கு வானிலை அவங்க அறிவிச்சு கொண்டிருக்காங்க.
ஆஹ் அப்ப ரெண்டு நாளைக்கு உங்களோட இப்ப தொழிற்பாடு இல்லை அப்படின்னு.
இல்ல இல்ல தொழில் இனி இனி தைப்பிறக்கத்தானே,
ஓ இனி தை
தைப்பிறக்கத்தான் தொழிலுக்கு போகலாம். மற்றபடி கடல் அடிக்கு தொழில் போகல, போட்டெல்லாம் பிரட்டி போடும் போகல.
அப்புறம் ஒவ்வொரு மழை காலத்துல நீங்க இந்த தொழில்கள் அப்ப அதுக்கு அந்த வருமானத்தை என்ன மேற்கொள்கிறீர்கள்?
வருமானம் நம்பி இருக்கிற வச்சுதான் உழைச்சதை வச்சுதான் இப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
உழைச்சி வச்சு சாப்பிட்றது, அடை வச்சு சாப்பிட்றது, தை எடுக்கணும் உழைச்சி எடுக்கிறது.
அத்தோடு கடற்கரை பிரதேசங்களில் காணப்படும் குடியிருப்புகளில் இருக்கும் நீரை வெளியேற்றுவதற்காக இவ்வாறான தொடுவாய்கள் வெட்டப்பட்டு குடியிருப்புகளில் காணப்படும் நீரானது கடலில் கலக்கும் வண்ணம் ஏற்பாடுகள் செய்யப்படும்.